போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. இந்த காலத்துக்கு அது பொருந்துமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த காலத்தில் வந்து இன்னும் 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 அப்படின்னு எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, அச்சீவ்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வெற்றிகளாக இருந்தாலும் சரி, ப்ரமோஷனாக இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் பத்தலைன்னு ஓடுறது தான் நம்ம நிறைய பார்க்குறோம். இருந்தாலும் ஒரு சிலர் இருக்காங்க, நான் கொஞ்சம் திருப்தியோடு வாழ விரும்புகிறேன். நீங்களே நினைக்கலாம் சில சமயம், போதும் இந்த ஓட்டம், நம்ம கொஞ்சம் அமைதியாக திருப்தியாக நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்ம எப்படி கொண்டு வர்றது? அப்போ நம்ம வந்து எதுவுமே சாதிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இதுக்கு ஒரு 3 விஷயம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னா, லைஃப்பில் நமக்கு முக்கியமாக பேசிக்காக என்னென்ன தேவையோ அதை நம்ம அடையணும். இப்போ போதுமான அளவு ஒரு பணவரவு, வாழறதுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு, அந்த மாதிரி குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் அடிப்படை. நான் சொல்கிறது அடிப்படை. அப்போ 10 கார் வச்சுக்கணுங்கிறது வந்து போதுமென்ற மனதை கொடுக்காது. 10 கார் இருந்தால் 11வது காரை தேடும். நான் சொல்கிறது நமக்கு ஒரு கார் வேணும் கண்டிப்பாக, நம்ம ஃபேமிலியோடு போகணும் வரணும், அந்த மாதிரி பேசிக் திங்ஸ் நமக்கு என்னென்ன தேவையோ இதெல்லாம் அடையிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணணும். அது எதுவுமே இல்லாமல் போதும் என்ற மனம்லாம் வராது, ப்ராக்டிக்கலாக நடக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது என்னென்னா, வாழ்க்கையில் நீங்கள் தேவையானதை அடையணும்னு நான் சொல்லிட்டேன். அந்த தேவையானது என்னங்கிறத கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கணும். நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு லைஃப்பில் நம்ம அப்பா நமக்கு ஒரு அச்சீவ் பண்ணிட்டோம், நிம்மதியாக இருக்கலாம் நம்ம அப்படின்னு நினைக்கணும்னா எந்த அளவுக்கு வருமானம் இருக்கணும், எந்த அளவுக்கு நமக்கு மற்ற விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும், அதெல்லாம் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே உட்கார்ந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வரணும். இதெல்லாம் இருந்துட்டால் நான் இன்னும் கொஞ்சம் இதுக்கு ஒரு முடிவு கிடையாது. நீங்கள் நினச்சதெல்லாம் அடைஞ்சாலும் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது தோணும், அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இன்றைய தேதியில் நமக்கு வாழ்க்கைக்கு என்னெல்லாம் ப்ராக்டிக்கல் வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை முதல்ல சரி பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு உட்கார்ந்து யோசிக்கணும். மூன்றாவது பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, இப்போ நம்ம Alpha சித்தர்களே நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் முத முதல்ல உங்கள் வகுப்புகளுக்கு வந்தபோது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது, இது நடக்கலை அது நடக்கலைன்னு ஒரு ஆதங்கத்தோடு இருந்தேன். ஆனால் Alpha தியானம் பண்ண பண்ண ஒரு சில விஷயங்கள் நடந்தது, 1-2 நடக்கலை, ஆனால் நிறைய விஷயங்கள் நடந்தது. இன்னைக்கு தேதியில் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு நமது வகுப்புகள் தொடர்ந்து அட்டன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து எனக்கு பெருசாக ஆசை வரமாட்டேங்குது, எனக்கு இருக்கிறதே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி வரும்னா, தியானம் செய்ய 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 நம்ம மனசுக்குள்ளே அந்த பேலன்ஸுங்கிறது வரும். ஸோ அதையும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா போதுமென்ற மனம் நிச்சயமாக அடைய முடியும்.